திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
இன்றைய சிந்தனை யார் முருகன் என்பதாகும். முருகக் கடவுள் வணக்கம் மிக பழங்காலம் தொட்டே Tamilnadu டில் ஆதி வழிபாடாக, கந்தவேள் வழிபாடாக இருந்து வந்துள்ளது. பாண்டிய மன்னர்கள் கிமு பத்தாயிரமாவது ஆண்டில் ஆட்சி செய்யும் பொழுது முருகக் கடவுளை வேலாக வைத்து வழிபாடு செய்தார்கள். கடல்வேல் எழுந்த நிலம்பரு வழுதி என்பது ஒரு பாண்டிய மன்னனுக்கு பெயராகும். நிலந்தரு திருவிற்பாண்டியன் என்பது அடுத்த பாண்டிய மன்னன் பெயராகும். இவனும் கந்தவேலையை வழிபாடு செய்தான் என்று வரலாறுகள், சங்க இலக்கிய வரலாறுகள் கூறுகிறது. தென்னிந்திய வரலாற்றை எழுதிய நீலகண்ட சாஸ்திரிகள் முருகனை வழிபடுவதற்கு வேல் வைத்து வழிபட்டார்கள், வேலே முருகனாக விளங்கிற்று, வேலே நடுகல்லாக விளங்கிற்று என்று ஒரு குறிப்பை தருகிறார்கள். ஆக முருக வணக்கம் என்பது, முருகனுடைய சக்தி என்பது ஆதிகாலம் தொட்டு நமது Tamilnadu டில் ஒரு வழிபாடாக, மிகவும் சிறப்பான வழிபாடாக விளங்கி வருகிறது. அது வேல் வழிபாடாகவும் இருந்திருக்கிறது. பின்னர் முருக வழிபாடாக மாறியிருக்கிறது. ஆனால் நாம் சித்த நெறியில், சித்த யோகத்தில், siddhar வாழ்வில் முருகநிலை என்றால் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். முருகநிலை என்பது சித்தருடைய வாழ்க்கையில் ஒரு வகையான யோக கலையாகும்.
சீவனை சிவமாக்கும் வித்தையில் இந்த முருக வழிபாடு வருகிறது. நம் பிராணன் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது அதற்கு ஜீவன் என்று பெயர். இந்த பிராணனை யோகத்தால் மெல்ல மெல்ல அடக்கி ஆளும் பொழுது அந்த சீவன் சிவனாக மாறும் ஒரு வல்லமை நடக்கிறது. அந்த சீவனாக இருக்கும் பொழுது ஓடிக்கொண்டிருக்கிற இந்த பிரபஞ்சம் சிவனாக மாறும் பொழுது, நித்தியமாய் மாறும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்திகள், இந்த பிரபஞ்சத்தினுடைய மாயைகள் எல்லாம் கட்டுண்டு போகின்றன, ஏகத்துவமாக மாறிவிடுகின்றன. மணிவாசகப் பெருமான் சிவபுராணத்தில் இதைத்தான் குறிப்பாக காட்டுகிறார். ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. அவன் ஏகனாகவும் இருக்கிறான், அநேகனாகவும் இருக்கிறான், இறைவனாகவும் இருக்கிறான் என்று சொல்கிறார். ஏகனாக இருக்கும் பொழுது ஒரு பொருளாக இருந்தான், அநேகனாக இருக்கும் பொழுது இந்த உலகமெங்கும் பறந்து விரிந்து சக்தியாக இருந்தான். இறைவன் என்பது எங்கும் பறந்து விரிந்து சக்தியாக இருப்பதுடன் இந்த உருவத் திருமேனிகளாகி இந்த மானிடர்களுக்குள்ளும் அவன் இருக்கிறான் என்று முப்பொருள் உண்மையையும் அந்த ஒரே வாக்கியத்தில் சொல்கிறார் மாணிக்கவாச சுவாமிகள். அப்படி ஏகன் அநேகன் இறைவன் என்ற அந்த முப்பொருள் உண்மையையும் ஒன்றாக கொண்டதுதான் முருக நிலையாகும். முருக நிலை என்பது குமார சம்பவம் என்ற ஒரு இலக்கியத்தில் காளிதாசன் மிக பிரபலமான மகாகவி ஒரு வார்த்தையை கூறுகிறார். குமார சம்பவம் என்று அதற்கு பெயர். குமார சம்பவம் என்றால் என்ன என்றால், முருகன் பிறக்கிறான், முருகனுடைய கந்தம், முருகனுடைய வரலாறு, முருகனுடைய ஸ்காந்த புராணம் எல்லாவற்றினுடைய மொத்த சுருக்கமாக இந்த குமார சம்பவத்தை ஆக்கி கொடுத்திருக்கிறார். இந்த குமார சம்பவத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அறிவும் அன்பும் இரண்டாக கலக்கும் பொழுது அங்கே குமாரன் என்ற முருகக் கடவுள் பிறக்கிறான் என்கிறார். பூரணமான அறிவோடைய பொருள் சிவம், பேரறிவுடைய பொருள் சிவம். அந்த பேரறிவுடைய சிவத்தில் ஒளியானது வந்து கலக்கிறது. அந்த ஒளி கலக்கும் பொழுது அது சிவ ஒளியாக மாறுகிறது. அந்த சிவ ஒளி மாறும் பொழுது இந்த மூலாதாரத்திலிருந்து தொடங்கி இந்த ஒளி நிலையானது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் லலாடஸ்தானத்தில் வரும் பொழுது நெற்றிக்கண்ணாக, ஞானக்கண்ணாக, அகக்கண்ணாக, மெஞ்ஞானக்கண்ணாக, தவ வேள்வியின் உச்சமாக மாறுகிறது. அப்படி மாறும் பொழுது அங்கு அந்த மனிதனுக்கு, அந்த யோகம் செய்பவனுக்கு, அந்த சித்தபீடத்தில் இருப்பவனுக்கு ஒருவித ஒளி நிலை ஏற்படுகிறது. இந்த ஒளி நிலையே முருகநிலை என்று சொல்லப்படுகிறது. இந்த முருகநிலை தொல்காப்பியத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது, சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த பட்டினப்பாலையை அடுத்து மலைபடுகடாம் என்ற நூலிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் பதினெண் கணக்கு கீழ் நூல்களிலெல்லாம் இந்த முருக நிலையை பற்றி ஆங்காங்கு சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த முருக நிலையானது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் கூடியவரை வெப்பநிலையை அதிகரித்து கொண்டே செல்கிறது. எனவே முருக வழிபாடு என்பது ஒளி நெறியாக ஒளி நெறியாக மாறுகிறது. ஒளி நெறியாக மாறும் பொழுது இந்த முருக நிலையானது ஒரு வகையாக இந்த மனிதனுடைய உடம்பில் ஒரு வகை உச்சத்தை கொடுக்கிறது. அது கோபமாக முதலில் மாறி பின்னர் சினமாக மாறி பின்னர் போர் கொண்டு செயல்படும் சத்திரியன் போல் ஆகி பின்னர் அது கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து தன் மதியம் பூத்த தாமரையாக மாறுகிறது. யோக நெறியில் ஆரம்பத்தில் இருப்போர் ஓங்காரத்தை சொல்லும் பொழுது உடல் சூடு ஆகி அதனால் உடம்பு பூராக நோய் பரவுவது போல் ஒரு தோற்றம் ஏற்படும். லட்சியத்தை விடாமல், விவேகத்தை விடாமல், உறுதியை விடாமல் அதே கொள்கையோடு ஒருவன் ஓங்காரம் சொல்லிக்கொண்டே வந்தால் அவனுடைய ஒலி உடம்பானது ஒளி உடம்பாக மாறுகிறது. அந்த ஒலி உடம்பு காற்றாலாகிய உடம்பு ஒளியாக மாறும் பொழுது வெப்பம் அதிகரிக்கிறது. வெப்பம் அதிகரிக்கும் பொழுது அதனை தாங்கக்கூடிய சித்தம், அதனை தாங்கக்கூடிய வாத பித்த கப நாடிகளுடைய அந்த வலிமையானது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தங்களை பலப்படுத்தி கொள்ளும் பொழுது அந்த முருகஸ்தானம், அந்த முருகநிலை ஒருவனுக்கு ஏற்படுகிறது. இந்த முருகநிலை ஒருவனுக்கு ஏற்படும் பொழுது அதனால் அவனுடைய உடல் வந்து வஜ்ர தேகமாக மாறுகிறது என்று அர்த்தம். அதைத்தான் மூலாதாரத்திலிருந்து லலாடம் வரை ஒரே சீராக முதுகு தண்டுவடத்தை யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் தங்களுடைய தண்டுவடத்தை ஒரு வேல் கம்பு போல் நன்றாக நிறுத்தி அதன் மூலம் தங்களுடைய யோக பயிற்சியை மேற்கொள்வார்கள். இதனை யோக தண்டம் என்றும் சொல்வார்கள். இந்த யோக தண்டத்தில் ஆறு கணுக்கள் இருக்கும். ஒன்று மூலாதாரம், ஒன்று சுவாதிஷ்டானம், ஒன்று மணிபூரகம், ஒன்று அநாகதம், ஒன்று விசுத்தி, ஒன்று ஆக்ஞா. இந்த ஆறு ஆதாரங்களும் இருப்பதால் இதற்கு ஆறு கணுக்கள் என்று பெயர். இந்த ஆறு கணுக்களிலும் மூலாதாரத்தில் தொடங்கிய அந்த சூடானது, அந்த அக்னியானது, அந்த மூல அக்னியானது, அந்த சுடர் அக்னியானது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுகிறது. மேலே ஏறுகின்ற பொழுது கொப்புள் ஸ்தானத்திற்கு வருகிறது. கொப்புள் ஸ்தானத்திற்கு வரும் பொழுது அங்கே மணிபூரகம் என்று பெயர். அந்த மணிபூரக ஸ்தானத்திற்கு வரும் பொழுது இந்த முருக நிலையானது பிரசவிக்கிறது, அங்கே ஆரம்பமாகிறது. இந்த கொப்புள் ஸ்தானத்தில் முருக நிலை உற்பவமானவுடன் பசி என்பது அகோரமாகிறது. பசி என்பது தீயாய் எரிகிறது. பசி என்பது உஷ்ணமாக மாறுகிறது. பசி என்பது பாஷாணமாக மாறுகிறது. பசி என்பது நவபாஷாணமாக மாறுகிறது. அந்த பசியை அமர்க்க அந்த அன்னம் இடுதல் என்ற அந்த வேலை நடைபெற்ற பொழுது அந்த முருக நிலையானது தனக்குள் அடங்கி ஒடுங்கி சித்த மலத்தை ஒடுக்கி இருக்கிறது. அந்த முருக நிலை என்பது சான்றோர்கள் குறிப்பிடும் பொழுது இந்த முருக உபாசனை என்பது கொஞ்சம் கடினமானது என்று சொல்வார்கள். மிகவும் கடினமான, மிகவும் நுட்பமான, மிகவும் அதிசீக்கிரத்தில் நம்முடைய திருமேனியை சூடாக்குகின்ற இந்த முருக உபாசனையானது பற்பல நாட்கள் நாம் செய்து கொண்டே வரும் பொழுது இந்த உடம்பானது வெப்பத்தால் லேசாகி மேலே தூக்குகிறது. திருப்புகழ் எழுதிய அருணகிரிநாத சுவாமிகள் என்ன சொல்கிறார்கள் என்பதை ஒரு வரியில் பார்க்கலாம். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம்புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே என்று திருப்புகழில் இதை பற்றி பாடுகிறார். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் என்றால் மயிலில் முருகன் ஏறி விளையாடுவதாக இந்த உலக மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அல்ல. மயில் என்பது ஓங்காரம். அந்த ஓங்காரத்தில் இந்த வாசியானது ஏறி விளையாடி நமக்கு உலகத்தை எல்லாம் காண்பிக்கும். யோகிகளுக்கு ஓங்காரம் சொல்லுமுடன் ஓங்காரத்தினுடைய பயனால் விந்துவானது வாசி ஏறி மயில் போல இந்த தேகம் முழுக்க பரவி காட்சியளிக்கும். அப்பொழுது அவர்களுக்கு பகல் என்று பெயர். ஆக ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் யோகத்தில் இந்த பகலாகும், பட்ட பகல். அதேபோல் ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று. ஈசருடன் ஞானமொழி பேசுவது என்பது இந்த செவியில் எப்பொழுதும் நமக்கு ஓங்காரம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது யோக நிலை. ஒவ்வொருத்தனுடைய செவியிலும் சும்மா இருக்கும் பொழுது ஓங்காரம் என்ற சப்தத்துவனி ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் முருகன் வந்து பழனியில் தந்தைக்கு உபதேசம் செய்த படலமாக மக்கள் கூறுகிறார்கள். எவன் ஒருவனுக்கு இரு செவிகளிலும் ஓங்காரநாதம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஒலித்து கொண்டே இருக்க வேண்டிய நிலை ஒரு வகையான முருக நிலையாகும். இதுதான் ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. அதற்கு கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. இது மிக பெரிய விஷயமாகும். ஒரு அடியாருடைய வினையை தீர்ப்பது என்பது எளிதாக முடியாது. அந்த அடியாருடைய நிலை என்ன, அவனுடைய பிறப்பு என்ன, அவனுடைய வளர்ப்பு என்ன, அவனுடைய செயல்கள் என்ன, அவனுடைய கிரியை என்ன, அவனுடைய பழவினை என்ன, அவனுடைய புதிய வினை என்ன, அவனுடைய ஆகாமியம் என்ன, ஆணவம் என்ன, கன்மம் என்ன, மாயை என்பதை தெரிய வேண்டும். அப்படி தெரிந்த ஒருவர்தான் இந்த வினையின் முடிச்சை அவிழ்க்க முடியும். ஆக கூறும் அடியார் வினை தீர்க்கும் முகம் ஒன்று என்றால் அந்த கூறும் அடியார்கள் இருக்கிறார்கள் பாருங்கள், அந்த அடியாருடைய வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடியவன் எவனோ அவனே முருகன். அந்த முருக நிலையை ஒருவன் அடைய வேண்டும் என்றால் கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் என்றால் ஆணவம் ஒரு குன்று, கன்மம் ஒரு குன்று, மாயை ஒரு குன்று. இந்த மூன்று மலைகளும் சிங்கமுகாசுரன், சூரபத்மன், தாரகன் என்று கந்த புராணத்தில் ஒரு அரக்கனுக்கு ஓமையாக சொல்லி படித்திருக்கிறார்கள். மூன்று அரக்கர்களும் மூன்று பேர் அல்ல. ஆணவம், கன்மம், மாயை மூன்று பேரும் அரக்க குணமுடையவர்கள். ஆணவம் உள்ளவனும் அழிந்து விடுவான், கன்மம் உள்ளவனும் அழிந்து விடுவான், மாயை உள்ளவனும் அழிந்து விடுவான். இந்த மூன்று வினைகளையும் அறுக்க வேண்டும். கடந்த கால வினை ஒன்று, நிகழ்கால வினை ஒன்று, எதிர்கால வினை. இந்த மூன்று வினைகளும் எவன் ஒருவன் அறுக்கிறானோ அவன் முருக நிலையை அடைந்து விடுகிறான். கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம், இதுதான் அந்த ஆறு முகத்தினுடைய குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம்.
இப்பொழுது ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று நிலைகளையும் எவன் ஒருவன் ஒழித்து கட்டுகிறானோ அவன் முருக நிலையை அடைகிறான் என்று அர்த்தம். மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று. மாறுபடு சூரர் யார்? நம்முடைய கண்டத்தில் தொனியில் சப்தஸ்வரங்கள் உதிக்கின்றன. இதில் சுரம், அபசுரம் என்று பெயர். சுரம் நன்றாக இருந்தால் தொனி நன்றாக இருக்கும். சுரம் அப அபசுரமாக இருந்தால் தொனி நன்றாக இருக்காது. மாறுபடும் சுரம், நம்முடைய பேச்சு, நம்முடைய வாக்கு, நம்முடைய செயல், இவையெல்லாம் நாம் சொல்கின்ற வாக்கினாலே கணிக்கப்படும். அப்பொழுது வாக்கில் இவன் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் அது தெரிந்துவிடும். அதனால் தான் வள்ளலார் சுவாமிகள் சொன்னார், ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று சொன்னார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் கண்டமானது காட்டி கொடுத்து விடும், தொனியானது காட்டி கொடுத்து விடும். மக்கள் என்ன சொல்கிறார்கள்? இவன் புள்ளி வைத்து பேசுகிறான், ஜாக்கிரதையாயிருங்கள் என்று கூறுகிறார்கள். ஆகையினால் இந்த சுரமானது மாறுபடு சுரரை வதைத்த முகம், இப்படிப்பட்ட குணங்களை வதைக்கின்ற ஒரு பக்குவம் ஒருவனுக்கு ஏற்பட்டால் அதற்கு முருகநிலை என்று பெயர். வள்ளியை மனம் புணர வந்த முகம், இது லலாடஸ்தானம், ஆக்ஞாஸ்தானம், எப்பொழுதும் சங்கமிக்கும் ஸ்தானம். ஆணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் ஆ பெண்ணினுள் ஆணும் பெண்ணினுள் பெண்ணும் அன்னுற வைத்த அருட்பெருஞ்சோதி என்று அருட்பெருஞ்சோதி அகவலில் வள்ளல் பெருமான் கூறுகிறார். ஆகவே ஆண் என்பதும் பெண் என்பதும் தனித்தனியாக இந்த உலக குறியீட்டில் இருக்கும் குறியீடுகள் அல்ல. ஒரு ஆணினுள் பெண் தன்மை இருக்கிறது, ஒரு பெண்ணினுள் ஆண் தன்மையும் இருக்கிறது. இதை குறிக்க வந்ததுதான் இந்த ஆணினுள் பெண்ணும் பெண்ணினுள் ஆணும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். ஆக வள்ளியை மனம் புணர வந்த முகம். ஆக பெண்மையும் ஆண்மையும் கலந்திருக்கின்ற இந்த தேகத்தில் ஆண் வஸ்துவாக இருக்கக்கூடிய ஆண் குணங்களும் பெண் வஸ்துவாக இருக்கக்கூடிய பெண் குணங்களும் கலந்தே இருக்கின்றன. இவை இரண்டும் ஒன்று சேர்த்து ஒன்றை ஒன்று மனம் புரியக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது அது நீ வந்து சித்த நிலையை அடைகிறாய். அந்த சித்த நிலையை அடையும் பொழுது தானாக உனக்கு முருகநிலை உபாசனை ஏற்படுகிறது. முருகநிலையின் தத்துவம் ஏறுமையில் ஏறி விளையாடுதல், ஈசனுடன் ஞானமொழி பேசுதல், கூறுமடியார்கள் வினை தீர்த்தல், குன்றுருவ வேல் வாங்கி நிற்றல், மாறுபடு சூரரை வதைத்தல், வள்ளியை மனம் உணர்தல். இந்த ஆறு ஆதாரங்களும் இந்த ஆறு நிலைகளிலும் ஆறு படை வீடுகளாக இந்த உலக மக்கள் நினைத்து கொண்டு அங்கங்கே சென்று வழிபாடு செய்துகிறார்கள். நம்முடைய திருமேனியிலேயே ஆறு படை வீடுகளும் இருக்கின்றன என்பதை ஏனோ மறந்து விட்டார்கள். மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரை இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்களுடைய விஷயங்களும் ஆறு ஆதாரங்கள் செய்யக்கூடிய தன்மைகளும் அந்த ஆறு ஆதாரங்களில் நிகழக்கூடிய செயல்களையும் எவன் ஒருவன் அறிகின்றானோ அவனே பூரணமான மாமனிதனாக மாறுகிறான். அவன் முருகனுக்கு சமமாக முருகனுக்கு இணையாக சொல்லப்படுகிறான். அந்த முருகனுக்கு இணையாக சொல்லப்படும் அந்த நிலைதான் யார் முருகன் என்பதன் தத்துவமாகும். எனவே முருகன் யார்?
சக்தி, சிவம், முருகன் என்று இந்த உலக மக்கள் கொண்டாடுகிறார்கள். சக்தி என்பது பேரன்பினால் விளைந்த ஒரு சக்தி, ஆதிசக்தி. சிவம் என்பது பேரருள் வல்லபத்தின் ஒரு விலாசம். இந்த இரண்டும் ஒன்று சேரும் பொழுது குமாரனாகிய கடவுள் பிறக்கிறான். இவை இரண்டும் ஒன்று சேரும் பொழுது அந்த பேரொளி பிளம்பாகிய அவன் பிறக்கின்றான். சுப்பிரமணியம் பிறக்கின்றான், கடவுள் பிறக்கின்றான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்துமில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளுமில்லை என்று வைத்திய சாஸ்திரத்தில் சொல்கிறார்கள். சுக்கு என்பது சர்வ காரியங்களிலும் சித்தியாகக்கூடிய மருந்து. சுப்பிரமணியம் என்ற அந்த மா மருந்தும் எல்லா காரியங்களுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நலத்தை உண்டு பண்ணக்கூடிய, நன்மையை தரக்கூடிய, இந்த இம்மை மறுமை என்கிற இந்த விஷயங்களையெல்லாம் கலந்து பிறந்து வரக்கூடிய ஒரு மாமருந்தாக அமைகிறது. இந்த முருகனை பற்றி பலர் பலவேர்வ பாடியிருக்கிறார்கள். கந்தக்கோட்டை மணிமாலையில் சொல்கிறார், ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை தரும் எனது வழி பேச வேண்டும், பொய்மை பேசாமல் இருக்க வேண்டும், மறுவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும், மதி வேண்டும், நின்கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நாம் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த ஓட்டத்துள் வளர் சலமோங்கு கந்தவேளே சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்று பாடுகிறார். ஆக ஒருமையுடன் இருப்பது எப்படி? முருகநிலை தான். ஒருமையுடன் இருப்பது முருகநிலை. அதுதான் கந்தம், அதுதான் சுகந்தம், அதுதான் மணம், அதுதான் திருமணம், அதுதான் சுகந்தமாக வீசி நம்முடைய மூக்கினுள் சென்று உள்ளே சென்று உலா வரக்கூடிய ஒரு தெய்வீக நிலை. அந்த நிலை siddhargal வழியில் அபூர்வமாக ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் அறிஞர்களுக்கும் பேரறிஞர்களுக்கும் இயல்பாக சித்திக்கிறது. அத்தகைய நிலையை ஒருவன் வாழ்வுக்கும் வாழும் பொழுதே பெற்றாக வேண்டும். அப்படி வாழும்போக பெற்ற நெறிதான் சிவநெறி. அந்த சிவநெறிதான் ஜீவநெறி. அந்த ஜீவநெறிதான் அமிர்தம் தரக்கூடிய வல்லபமான நெறி. அந்த வல்லபமான நெறி ஒவ்வொருவரும் பெற்றாக வேண்டும். வடிவுடை மாணிக்க மாலையில் சொல்கிறார், கடலமுதே செங்கரும்பே அருள் கற்பகக்கனியே. எட்டாத விஷயங்களை சொல்கிறார். கடலில் அமுது உண்டானது பாற்கடல் கடைந்த கடை உங்களுக்கு தெரியும். பாற்கடலில் விஷம் தோன்றிற்று, அமுதம் தோன்றிற்று. அதனால் தேவர்கள் அதை உண்டார்கள், அசுரர்கள் இதை உண்டார்கள். இது ஒரு பெரிய கதையாகிறது. அதல்ல, மனம் என்ற சிந்தனையில் மனம் ஒரு கடலாக இங்கே வர்ணிக்கப்படுகிறது. இந்த மனமான கடலை நீங்கள் கடைந்தால் இங்கே நல்ல விஷயங்களும் தீய விஷயங்களும் உண்டாகும். இவற்றில் நல்ல விஷயங்களை பற்றியுமே இருக்க வேண்டும். அதனால் தான் கடல் அமுதே என்றார். எந்த நற்சிந்தனை உனக்கு உண்டாகிறதோ அது கடலமுதம். செங்கரும்பே, செங்கரும்பு என்றால் என்ன? பேய்க்கரும்பு என்கிறார்கள், வாய்க்கரும்பு என்கிறார்கள், பச்சை கரும்பு என்கிறார்கள் உலக நிலையில். ஆனால் செங்கரும்பு என்பது ஞானத்தை, சிவத்தை, மனத்தை தரக்கூடிய கரும்பாகும். அது அடியிலிருந்து நுனி வரை தித்திக்கும் தேனாகும். அத்தகைய ஆனந்தமாகிய தேனினை கொடுக்கின்றவரே கொடுக்கின்றவளே என்று வள்ளல் பெருமான் வர்ணிக்கிறார். இதுவும் கிடைக்க முடியாத ஒரு அபூர்வ வஸ்தாகும். எவனொருவன் மூலாதாரத்திலிருந்து தொடங்கி சகசிராரம் வரைக்கும் குண்டலினியை கரும்பு போல் வளர்த்து பாய்ச்சி அமிர்தமாக்குகிறானோ அவனே செங்கரும்பை உடையவனாவான். அந்த செங்கரும்பு எல்லா சித்திகளையும் தரவல்லது. அந்த செங்கரும்பானது கேட்ட வரத்தை தரவல்லது. அதனால்தான் செங்கரும்பே என்று சொல்கிறார். இதுவும் ஒரு அபூர்வ நிலையாகும். அருள் கற்பகக்கனியே என்கிறார். கற்பகம் என்பது என்ன? கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய மரம் கற்பக மரம். கேட்டதையெல்லாம் தரக்கூடியது கற்பக விருட்சம். அதேபோல் நாம் நினைக்கின்றதையும் நாம் நினைக்க வந்ததையும் நாம் நினைக்கும் முன் நடக்க இருப்பதையும் நம்முடைய சிந்தனைக்கு முன்னாலேயே இறைவன் வந்து கொடுக்கின்ற அளவுக்கு வல்லமையுடைய ஒரு கற்பக கனி என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். இதை பாடிவிட்டு அவர் அப்படியே செல்லவில்லை. அவர் என்ன சொல்கிறார்? இது மூன்றும் அரிய சக்திகள், அருவ நிலையில் உள்ளவை, மனிதனுடைய அறிவுக்கு புலப்படாதவை. அந்த அறிவுக்கு புலப்படாத வஸ்துக்களை அருவ நிலையில் உள்ளதை உனக்காக வேண்டி நீ புரிந்து கொள்வதற்காக உருவ நிலையில் தருகிறேன் என்று சொல்கிறார். அடுத்த வரியில் அதை சொல்லிக் கொடுக்கிறார். கடலமுதே செங்கரும்பே அருள் கற்பகக்கனியே என்று சொன்னேன். இப்பொழுது மாற்றி சொல்கிறேன். உடலுயிரே, உடலுக்குள் உணர்வே, உணர்வின் ஒளியே. கடலமுதே செங்கரும்பே அருள் கற்பகக்கனியே, மூன்றும் கிடைக்காத விஷயங்கள், அபூர்வ விஷயங்கள், அருவமான விஷயங்கள், நாம் சிந்தனைக்கு எட்டாத விஷயங்கள். ஆனால் சிந்தனைக்கு எட்டுகின்ற வகையில் அடுத்த அடியை போடுகிறார். உடலுறவே, உயிர்க்குள் உணர்வே, உணர்வின் ஒளியே. எப்பா, கடலமுது என்பது உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிர், செங்கரும்பு என்பது அந்த உணர்வில் ஏற்படக்கூடிய உணர்வு, அந்த உணர்வில் ஏற்படக்கூடிய ஒளி கற்பகக்கனி. ஆக மனிதன் தெய்வ நிலைக்கு வரும்பொழுது இவற்றையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தனக்குள் கொண்டு வரணும். அதையெல்லாம் கொண்டு வந்தவள் யார்? அடல்விடையார் ஒற்றி இடம் கொண்ட அருமருந்தே. என்னுடைய தேகத்தில் இடது பாகத்தில் தாமரை மலரின் மேல் இதயமாகிய தாமரை மேலில் இடங்கொண்டு ஒற்றிருந்த அருமருந்தே, நல்ல மருந்தே, ஞான மருந்தே, மடலவிழ் ஞான மலரே, வடிவுடை மாணிக்கமே. எவனொருவன் மூலாதாரத்தில் இருக்கிற விந்துவை கூட்டி ரசவாதம் பண்ணி அதை மாணிக்க கல்லாக மாற்றுகிறானோ அவனே சிறந்த யோகி. அதை சொல்ல வந்தவர்தான் வள்ளலார் இவ்வாறு சொல்கிறார். முருகநிலை என்பதும் அதுவே.
சாதாரண ஒரு விந்துவை, சாதாரண ஒரு சுக்கிலத்தை தவ வலிமையால், யோகத்தால், அருளால், அன்பால், நற்குணங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றி லலாடஸ்தானத்திற்கு கொண்டு வந்து பின்பு சகசிராரத்தில் இருத்தி நாகமானது பம்புமணி ஒளியொக்கும் என்று பாம்பன் சுவாமிகளை சொல்வார்களே, அதுபோல் தன்னுடைய நாகரத்ன கல்லாக மாற்றுகின்ற அளவுக்கு வல்லமையுடையதாக முருகநிலையை ஆக்க வேண்டும். அப்படிப்பட்ட முருகநிலையை ஆக்கியவர்கள்தான் முருகனுடைய அம்சங்கள். யார் முருகன் என்பதற்கு இது ஒரு சிறந்த இலக்கண பாடமாகும்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம், இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.